ஆ, அப்படிதான் அப்படிதான், Very good.
தண்ணி ஊத்துடா.
ஆ, அப்படிதான்டா. தண்ணி போடுறா, தண்ணி போடுறா. ஆ ஆ
யோ, வந்ததுல இருந்து பாத்துட்டு இருக்கேன், கால் மேல கால் போட்டு வேடிக்கை பாத்துட்டு இருக்கியே. நாளையில இருந்து மாடு குளிப்பாட்டுதும் வேலைன்னு அப்பா சொல்லிருக்காரு. வா,
ஆ, தண்ணில இறங்குனா வேஸ்ட் நெஞ்சு போகுமா?
மடிச்சு கட்டிட்டு வாயா,
ஓ அப்படியா, சரி.
சீக்கிரம்.
டேய் புடுறா
ம்,
புடுறா. டேய் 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 டேய். தா, இந்த மாடு ஒண்ணு முட்டாத,
ரெண்டு நாள் பழகுனா தானே சரியா போயிடும். இதான் நாரு, மணலை கரைச்சு நல்லா தேய்க்கணும். என்னையா மோந்து பாக்குற?
இனிமே பார்க்க மாட்டேன்.
தேய் தேய்.
ஆமா, அது மாடு குளிப்பாடுறதுக்கு சோப்பு கீப்பெல்லாம் ஒண்ணும் இல்லையா?
ம், இந்த ஊர்ல மனுஷனுக்கே சோப்பு கிடைக்கல, இவர் மாடு தேய்க்க சோப்பு கேக்குறாரு. தேயா கிட்ட வா.
வர்ற இரு
அக்கோ, இந்த ஆளுக்கு ஒன்னொன்னு சொல்லி கொடுக்கறதுக்குள்ள நம்ம தலை நரைச்சு போக போகுது.
வதர, அப்படின்னு அவசரப்பட்டு முடிவு கட்டிடாத. நான் ஒண்ணும் தத்தி இல்ல, ஒரு தடவை சொன்னா போதும் டக்குன்னு புடிச்சுக்குவேன். கட்டிக்கார வாத்தியார. ஆமா, இது எத்தனை லிட்டர் பால் கறக்கும்?
யோ, இது காளமாடியா?
ஆ, இருக்கட்டும், என்னப்பா பால் கொடுக்க கூடாதா?
காளமாடு கறக்காது.
ஏன் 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 ஏன்?
ஐயோ,
ஓ ஓ ஆ ஓ தெரியல. அடேங்கப்பா, தினம் எப்படி கடுமையா எப்படி உழைக்கிறீங்க? இடுப்பெல்லாம் உடைஞ்சு போச்சுப்பா.
என்னையா இது, நான் செஞ்ச வேலையில பாதி வேலை கூட நீ செய்யல, அதுக்குள்ளேயே எப்படி சலிச்சுக்கிறியே?
எப்படா
இவங்க எல்லாம் பட்டணத்துல சொகுசா வாழ்ந்து பழகி போனவங்கடா. போ போ சரியா போயிடும்.
ரொம்ப பசியா இருக்கே, இங்க ஜூஸ் கீஸ்ல ஒண்ணு கிடைக்காதா? அடேங்க அம்மா,
அதான் வீட்டுல காலங்காத்தால ஒழுங்கா கூழ் குடிக்க சொன்னாங்கல்ல, கேட்டியா? நேரம் கட்ட நேரத்துல ஒண்ணும் கிடைக்காது.
அடிச்ச அடியில துண்டெல்லாம் வந்து போச்சு போ. ஆமா, இப்ப மணி என்ன இருக்கும்?
ம் உச்சி பொழுதாச்சு, மணி பன்னெண்டு இருக்கும். இன்னும் அரை மணி நேரத்துல அம்மா சோறு கொண்டாருவா, சாப்பிடலாம். போய் வேலையை கவனி.
ஆமா, மேல பார்த்து மணி சொல்றியா? அங்க என்ன உங்க அப்பா கடியாரத்தை கட்டி தொங்க விட்டுருக்கான்?
சூரியன் தான் எங்களுக்கு கடியாரம். காலங்காத்தால சூரியன் அங்க புறப்படும் போது மணி அஞ்சு, உச்சிக்கு வரும்போது மணி பன்னெண்டு, மலை அடிவாரத்துல மறையும் போது மணி ஆறு. அவ்வளவுதான்.
ஓ, இப்படி ஒண்ணு இருக்கும்.
இதெல்லாம் கத்துக்கணும்.
ஆமாமா, தெரிஞ்சுக்கணும். இவ்வளவு பெரிய கடியாரத்தை மேல கட்டி தொங்க விட்டு இருக்கும் போது நாட்டுல கோடிக்கணக்கான ஜனங்க கையில கட்டிக்கிட்டு அழுறாங்களே, மடியனுங்க போ.
ஐயோ மிளகா.
இதான் சாமியான.
என்னடா இது அஞ்சு கால் இருக்கு?
இது கால் இல்ல, தும்பிக்கை.
ஆஹா, அது கூட பெருசா இருக்குடா.
ஆசீர்வாதம் பண்ண.
யோ வாயா, யானை ஆசீர்வாதம் பண்ணா புள்ளையாரே ஆசீர்வாதம் பண்ண மாதிரி வா.
நாம இங்க தான் கும்பிட்டுக்கிறோம். அண்ணா வணக்கம், நான் தான் பாலு.
ஐயோ சுத்த பயந்தா கோலியா இருக்கியே, பக்கத்துல வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோ.
பயமா எதுக்கா? நமக்கு கராத்தேலாம் தெரியும் தெரியுமா?
அப்ப கிட்ட வாயேன்.
அது தெரியாது.
போய் கூட்டிட்டு வா. வாயா, இந்த காசு புடி.
என்னது காசா?
ம், கையில குடு.
இந்த புடி.
ஏன் கையில இல்ல, அது கையில.
இங்க கை எங்க இருக்கு?
இதான் என் கையே.
நீயே கொடுத்துட்ட.
இப்படி போக மாட்டா, இரு வரேன். போ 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 போங்கறல்ல,
வேண்டாம்.
வாங்க வாங்க வாங்க.
ஒண்ணும் செய்யாதியா, போ.
அது என்ன? வாங்க வாங்க
கிட்ட போயா, போ கிட்ட போ, உன்ன கிட்ட போ. ஒண்ணும் செய்யாதியா, பயப்படாத.
வாங்கிக்க வாங்கிக்கடா.
காசு குடியா, குடு குடு. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆசீர்வாதம் வாங்கிக்கோ, குடி. ஆசீர்வாதம் வாங்கிக்கோயா.
ஆசீர்வாதம் பண்ணு.
போதும் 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 அண்ணா, அண்ணா போதும்ண்ணா போதும்ண்ணா.
வாங்கடா.
ஏம்பா ஆளை பார்த்தா வாட்ட சாட்டமா இருக்க, இந்த பையன் பயப்படுறிய?
தைரியம் உருவத்துல இல்ல, உள்ளத்துல இருக்கணும். ஹாய். அடட, ஏன் இப்படி அழைச்சிருக்க யானை? ஏப்பா, இதை விட ஒரு கம்பீரமான யானை வாங்கக்கூடாதா?
இது குட்டி யானம்மா, குழந்தை மாதிரி, இனி பெருசாயிடும்.
பெருசாயிடுமா? ராமியா, இருநூறு ரூபாய் கொடு.
கணேசா வாங்குடா வாங்குடா, ஐயா கிட்ட வாங்கு,
இரு, இதா.
அம்மாட்ட வாங்கு. அப்படி.
அழகு, இந்த யானை என்ன மாதிரி மூளை ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி.
எப்படியா?
யார் நல்லவங்க கெட்டவங்கன்னு உடனே அடையாளம் கண்டுபிடிச்சிருச்சு.
என்ன மேன் கிண்டலா?
ஆமா
நீ ஏமா கோச்சிக்கிற? அவரு பொதுவா தானே சொன்னாரு.
இத பாரியா, இப்போ இந்த யானை என்ன ஆசீர்வாதம் பண்ணணும்.
இல்ல எங்க அம்மா குணம் உனக்கு தெரியும், ஜாக்கிரதை.
கணேசா, நமக்கு எதுக்கு பெரிய இடத்து பொல்லாப்பு? ஆசீர்வாதம் பண்ணுப்பா. பண்றா அங்கடா.
கரெக்டா கண்ணா, என்ன பண்ணாலும் பண்ணாதேம்மா, கில்லாடிமா நீ.